எலவனாசூர் கோட்டை சிவன் கோயில் இது எங்கே இருக்குன்னா உளுந்தூர்பேட்டை அருகில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் எலவனாசூர் கோட்டை இருக்குது. இந்த கோட்டை சிவன் கோயில் என்ன ஃபேமஸ்னால் ஆதி காலத்து சிவன் கோயில், மன்னர் காலத்துது, ரொம்பவும் பழமையானது. சிவன் வந்து மூலவர் மேலே இருப்பார். அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்க மாதிரி மேலே இருப்பார். இப்போ நான் அதை தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், மேலே தான் இருக்கார் சிவன். படிக்கட்டு ஏறி போயிட்டு சிவனை கும்பிடணும். கீழே வந்து நந்தி பகவான் இருப்பார். அவர் வாசலை பார்த்த மாதிரி உட்காந்துட்ருப்பார், வரவங்களை பார்த்துக்கிட்டு இருப்பார். இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டு இந்த கோவில் இருக்க இங்கே பாருங்கள், இது சுற்றி வரத்து மேலே தான் பிரகாரத்தை சுற்றி வரணும். இங்கே சிவன் இந்த இடத்துல தான் உள்ளே இருக்கார். இந்த படிக்கட் வழியாக தான் ஏறி உள்ளே போயிட்டு அப்படியே சுற்றி வரணும். மூலவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வரணும். அமைதியான சிவன் கோயில். இங்கே வந்து ஒரே ஒரு முறை நம்ம வேண்டுதலை வச்சா அப்படியே பலிக்குது, கேட்குது, நம்மளோட வேண்டுதலும் நிறைவேறுது. ஒரு முறையாவது இந்த சிவன் கோவிலை வந்து பார்க்கணும். வில்வ மரம், இந்த ஆலயத்தோட ஸ்தலம் வில்வ மரம். இப்போ பாருங்கள், கோவிலை சுற்றி வர இடம் தான். இந்த படிக்கட் வழியாக ஏறி உள்ளே போயிட்டு நாலு பக்கம் படிக்கட்டு இருக்குது. ஏறி போயிட்டு உள்ளே சிவனை தரிசிச்சுட்டு இப்படியே சுற்றி வந்து கீழே இறங்கிடணும். அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன், அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சிவனை கும்பிடுவதால் நமக்கு இருக்க பிரச்சனைகள் பலவும் தீரும். சுற்றி வந்து இந்த படிக்கட் வழியாக இறங்கிடணும். இப்போ இதுக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து படிக்கட்டை இறங்க போகிறேன். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மூலவர் சிவன் இருக்கிறார் இல்லைங்களா, அவரை கும்பிடுவதற்கு எங்கே இருந்தெல்லாம் இங்கே வராங்க. இங்கே சனி பிரதோஷம், ஐப்பசி பௌர்ணமி, இது ஐப்பசி பௌர்ணமியில் எடுத்த வீடியோ தான். ரொம்ப அருமையான தருணம். ஆனால் இப்போ வேலை நடக்கிறதால அங்கங்கே உடச்சி இருக்குது. கும்பாபிஷேகம் விரைவில் வரும். இதோ இப்போ நம்ம இறங்குறோம், படிக்கட்டை இறங்குறோம். ஏறி இறைவனை வணங்கிட்டு அப்படியே சுற்றி கோவிலை சுற்றி வந்து இறைவனை வணங்குறோம். இவர் தான் கோட்டை சிவன் கோவில். பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த சிவபெருமான் தான் இங்கே மேலே இருக்கார். அவருக்காக அன்ன அபிஷேகத்துக்காக அன்னத்தை வச்சு ஆற வச்சிட்ருக்காங்க. நான் இதை ஐப்பசி பௌர்ணமியில் எடுத்ததால் அன்னத்தை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள்லாம் கூட்டமாக.